இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு குழந்தை பிறக்கிற மாதிரி எதனா ஒரு மெடிக்கல் மிராக்கல் அது மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் புள்ள பெற்றுக்கிறோம். கண்டிப்பாக செய்வோம். பிரசவத்துக்கு மட்டும் இல்லை, முதியோர்கள் எதனா முடியாத இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போய் விடுவோம். அவங்கக்கிட்ட காசெல்லாம் வாங்க மாட்டோம். ஆமாம். இல்லை இல்லை இல்லை, அன்னை தெரேசா மாதிரி வாழணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவங்கள மாதிரி குழந்தைங்களெல்லாம் அடாப்ட் பண்ணி அவங்கள மாதிரி ஒரு எல்லாத்தையும் வச்சு நம்ம இது பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. பேரண்ட்ஸ் வந்து எங்களை வந்து ஒதுக்குன நாள் வந்து ரொம்ப எங்களுக்கு மறக்க முடியாத நாள். ஏன்னா அப்பாவே வந்து நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எங்கன்னா போய் தொலை அப்படின்னு சொல்லி, இல்லை செத்துடு அப்படின்னு சொன்ன நாள் எங்களுக்கு ரொம்ப மறக்க முடியாது.
கண்டிப்பாக. இன்றைக்கி மகளிர் தினம், இந்த நாள் எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மகளிர் தினம்னாவே லேடிஸு, ட்ரான்ஸ் எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷலான டே தான் இது. வந்து உண்மையிலே நான் இந்த நேரில் வந்து நான் வந்து ஆட்டோ ஓட்டுறது ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு.
ம்.
நானும் சிங்கப்பெண்ணு தான் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
ஆ. எப்படி நீங்கள் ஃபுல்லாக செலிப்ரேஷன் போகுது, நீங்கள் உங்களை யாராவது விஷ் பண்ணாங்களா இன்றைக்கி, இல்லை இதுக்கு முன்னாடி விஷ் பண்ணியிருக்காங்களா?
நிறைய விஷ் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஆஃபீஸ் மூலிமா எங்கள் இதில் எல்லாமே விஷ் பண்ணியிருக்காங்க.
ம்.
எங்களுக்கு பெரியவங்கெல்லாம் கூட விஷ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போது நீங்களும் வந்து பேட்டி எடுக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, நானும் ஒரு விஷ் பண்ணிடுறேன் சேனல் சார்பாக. நீ மகளிர் தின வாழ்த்துக்கள்.
Thank you.
அடுத்த முறை பார்க்கும்போது இன்னும் ஆட்டோ எக்ஸ்ட்ரா இருக்கணும்.
கண்டிப்பாக ஆட்டோவும் எக்ஸ்ட்ரா இருப்பாங்க, திருநங்கைங்களும் நிறைய எக்ஸ்ட்ரா ஆட்டோ ஓட்டுவாங்க.
ஆ, எப்படி? Okay, super super. எப்படி அந்த ஆட்டோ வந்து எவ்வளோ நாளாக ஓட்டுறீங்க?
நான் ஒரு வருஷமாக ஓட்டிகிட்ருக்கேன்.
வருஷமா? அதுக்கு முன்னாடி?
அதுக்கு முன்னாடி யாசகம் கேட்டுட்டு இது பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
சில நேரத்தில் பாலியல் சம்மந்தமாக பாலியல் தொழில் அந்த மாதிரி எதனா பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோ.
நீங்களே அதை விட்டுட்டீங்களா வேணான்னு சொல்லி?
ஆமாங்க, எங்களுக்கும் வந்து ஆசை இருக்குது. நாங்களும் உழைச்சி சம்பாதிக்கணும், மற்றவங்க மாதிரி கௌரவமாக இருக்கணும், 4 பேர் மதிக்கிற அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற எங்களுக்கும் ஆசை இருக்குது.
ஆ. ம். எப்போ?
எங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, இப்போ வாய்ப்பு கிடைச்சிருக்குது, நாங்கள் செய்கிறோம்.
ஓகே. இல்லை, எப்போ அந்த ஐடியா வந்தது, இந்த வேணாம் அந்த மாதிரி வேணாம் நம்ம உழைக்கணுன்றது எப்போ அந்த?
எங்களுக்கு எப்போவுமே எல்லாருக்குமே இருக்கும், எனக்குன்ட்டு இல்லை, எந்த திருநங்கைங்களும் வந்து நாங்கள் போய் பிச்சை எடுக்கணும், நாங்கள் போய் பாலியல் தொழில் பண்ணணும் அப்படின்னு எந்த யார் திருநங்கைங்களும் இது பண்ணுறது கிடையாது.
ம்.
ஏதோ அவங்க வாழ்வாதாரத்துக்கோசரம் சாப்பிடணும், கொள்ளணும், மற்ற இது பார்க்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் பண்ணுறாங்களே ஒழிஞ்சு விருப்பப்பட்டு யாரும் வந்து பண்ணுறது கிடையாது.
ம். ம். இப்போ எப்படி இந்த ஆட்டோ எப்படி நீங்கள் வாங்குனீங்க? இந்த எப்படி?
இது வந்து எங்கள் தான் ஆஃபீஸ் மூலயமா வந்து சைதாப்பேட்டில் இருக்குது, NGO இருக்குது.
ம்.
அந்த ஆஃபீஸ் மூலியமாக தான் வந்து நான் வந்து நான் அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். எங்களுக்கு வந்து இந்த ஆஃபீஸ் மூலிமா வந்து யு பாஸ்கர் அண்ணா அவர் திமுகவில் இருக்கார், டிஎம்கேல இருக்கார். அவர் மூலிமா வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து சொல்லி எங்கள் திருநங்கைகளுக்கு 2 பேருக்கு 148 லேடிஸ்க்கு கொடுத்துருக்காங்க, 2 திருநங்கைகள் கொடுத்துருக்காங்க.
ம்.
நான் சந்தியான்னு சொல்லி, சந்தியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சைதாப்பேட்டில் இருக்காங்க. அவங்க 2 பேர் எங்களுக்கு 2 பேருக்கும் கொடுத்துருக்காங்க.
Okay okay. இப்போ எப்படின்னா இந்த உங்களை வந்து சமூகம் எப்படி பார்க்குது?
முதல்ல சமூகம் வந்து முதல்லலாம் வந்து ரொம்ப கேவலமாக நாங்கள்லாம் நிறைய பட்டிருக்கோம். நாங்கள்லாம் ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கோம், அவமானப்பட்டிருக்கோம், நிறைய ஸ்ட்ரகிள் எல்லாம் பார்த்துருக்கோம். முதல் இருந்ததை விட இப்போ வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல.
என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு தங்கியிருக்கீங்க ஒரு வீட்டில், இந்த ஆட்டோ ஓட்டுறதுக்கு முன்னாடி உங்களை எப்படி பார்த்தாங்க? இப்போ இந்த தொழில் ஆட்டோ ஓட்டுறீங்க, இந்த உழைக்கிறீங்க, இப்போ வந்து இந்த சமூகம் உங்களை எப்படி பார்க்குது? ஏன்னா டிஃப்ரெண்ட் இருக்கா?
கண்டிப்பாக நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. முதல்ல வந்து திருநங்கைங்கன்னா இப்படித்தான் இருப்பாங்க, அவங்கெல்லாம் கை தட்டுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க, மற்றபடி வேறு எதனா தொழிலுங்களுக்கு போவாங்க, மற்ற இந்த மாதிரி இதுதான் இதுவாக தான் கொஞ்சம் இதுவாக தான் பார்ப்பாங்க, மாறுபட்டத்தனமாக தான் பார்ப்பாங்க. இப்போ அந்த மாதிரி கிடையாது.
கிடையாது.
இப்போ நம்மளாம் உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், பார்க்குறாங்க.
ம்
அதெல்லாம் ரொம்ப அவங்களுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது, சகஜமாக இருக்காங்க, நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு எந்த சவாரி இருந்தாலும் நம்மளை கூப்பிட்றாங்க.
ம்
இவங்க திருநங்கை தான் அப்படின்றது இதெல்லாம் கிடையாது.
கிடையாது.
எந்த நேரத்துலையும் எப்போ வேணாலும் நம்மளை கதவு தட்டி கூப்பிட்ற அளவுக்கு நாங்கள் இது பண்ணுறோம்.
நீங்கள் ஸ்டாண்டு போட்டுக்கிறீங்களா? ஓலா ஊபர் மாதிரியா?
நாங்கள் ஓலா ஊபரு இதிலெல்லாம் பண்ணியிருக்கோம். ஸ்டாண்டுக்கு கேட்டிருக்கேன், அவங்க வண்டியெல்லாம் அவங்க இது பண்ணியிருக்காங்க, அவங்க அப்பா மூலிமா பார்த்துருக்காங்க.
ஆ,
அதில் ஸ்டாண்டு கூட போட்டு நான் இது
இல்லை ஆல்ரெடி இருக்கிற ஸ்டாண்டில் போய் நீங்கள் ஜாயின் பண்ண முடியாதா வேறு வேறு ஊரில்?
பண்ண முடியாதுங்க. அங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் நிறையா இது பண்ணுறாங்க. டிரான்ஸ்னால் கொஞ்சம் இது பண்ண யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ,
இப்போ பரவாயில்ல, ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது.
இல்லை இல்லை உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, இப்போ செம்மஞ்சேரி ஸ்டாண்டு, டி நகர், பெரும்பாக்கம் அங்கே இருக்கும், அந்த மாதிரி ஸ்டாண்டில் நம்ம இருந்து 10ல் 11 ஆளாக இருந்து ஓட்டணுன்ற ஒரு ஆசை என்ன இருக்குது?
நான் கண்டிப்பாக ஆசை நிறைய இருக்குது. ஆமாம், நம்மளும் கெத்தாக நான் ஆட்டோ டிரைவருக்கு மாதிரி நம்மளும் அப்படியே ஸ்டாண்டில் இருந்து இது பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஆசை நிறையா இருக்குது.
அதுமாரி எந்த ஸ்டாண்டு ஆசைப்பட்றீங்க? எந்த ஸ்டாண்டில்? இல்லை, எந்த ஸ்டாண்டில் இருக்கணும்னு ஆசை உங்களுக்கு?
இங்கே நான் பெரும்பாக்கத்தில் இருக்கேன். இப்போ பெரும்பாக்கத்தில் செம்மஞ்சேரி, அந்த சோழிங்கநல்லூர் அந்த மாதிரி இடத்துங்களில் எங்களுக்கு ஸ்டாண்டு கிடைச்சா கூட ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
சந்தோஷம்.
ஆமாம்,
ஆனால் ஆசை உங்களுக்கு அது வாய்ப்பு கிடைக்கல.
கிடைக்கல, கண்டிப்பாக கிடைக்கல.
கண்டிப்பாக கிடைக்கும். சரி, அப்போ நீங்கள் வண்டி ஓட்டுறீங்களா?
ஆமாம்.
பேசஞ்சர் பயனாளி வராங்க, நீங்கள் திருநங்கை அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு இடையூறு என்ன இருந்தது?
ம்.
உண்மையை சொல்லுங்கள். இவங்க திருநங்கை, சில பேர் வந்து இவங்க திருநங்கையா அப்படி பயப்படுவாங்க ஏறத்துக்கு, சில பேர் ஏறி மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எதனா?
இல்லைங்க. அதாவது வந்து நான் நைட்டில் கூட நான் சவாரி எடுத்திருக்கிறேன் நான். அதாவது வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாம் ஜென்யூனாக தான் நடக்கிறாங்க.
ம்
ஏன்னா திருநங்கைங்கிறவனா இவங்களுக்கு வந்து இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக செய்கிறாங்களே, இவங்களும் இந்த மாதிரி உழைச்சி சாப்பிடணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு நிறைய சப்போர்ட் இருக்குது.
ம் ம் ம்
நல்ல மதிப்பு மரியாதைலாம் வச்சுருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, அதை நம்ம கண்டுக்கிறது கிடையாது.
என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து நம்ம திருநங்கையாக இருக்கிறோம், இல்லை நம்ம ஒரு இளம் பெண்ணாவோ இல்லை வந்து ஆணாக இருந்தாவோ நம்மளுக்கு சவாரி அதிகமாக வரும், சவாரி கொஞ்சம் நமக்கு கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சவாரி அதிகமாக வரலாம் அப்படின்றவங்கள இப்போ நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
இல்லைங்க இல்லைங்க, அந்த மாதிரியெல்லாம் எப்போ ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் முன்னால் இருந்தது இருக்கலாம். எனக்கு இப்போல்லாம் அந்த மாதிரி கிடையாது. எங்கள் மேலே நல்ல மதிப்பு மரியாதை. யாராக இருந்தாலும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு தான் போவாங்க. அவங்களே எக்ஸ்ட்ராவே காசு கொடுத்துட்டு போவாங்க. நீ வச்சுங்கம்மா, சம்பாதிங்கம்மா, இதே மாதிரி கௌரவமாக இது பண்ணுங்கம்மா அப்படின்னு என்கரேஜ் பண்ணிட்டு தான் போவாங்க. அதை கேட்கும்போது நம்மளுக்கே வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது.
நான் ஆட்டோ ஓட்டுறதுல ரொம்ப பெருமையா கிடையாது.
ம். அப்போல்லாம் பெருமையாக இருக்கும்.
கெத்தா ஓட்டுவோம் நாங்கெல்லாம் இப்போ.
பெருமையாக இருக்கும்.
பெருமையா இருக்கு.
என்னென்னா இப்போ உங்கள் சொல்லுவாங்களே, இவங்கக்கிட்ட வந்து ஒரு 5 ரூபா வாங்கினா நல்லா ராசி அப்படி சொல்லுவாங்க.
ம்.
அதுமாதிரி நீங்கள் வந்து சில பேர் எல்லா தொழிலும் யாராவது போனி பண்ணுற கை பார்ப்பாங்க, இந்த கை போனி பண்ணால் நல்லா இருக்கும்ன்ட்டு.
ம்.
பொதுவாக திருநங்கை கிட்ட போனி பண்ணால் நல்லா வசூல் வரும்னுவாங்க. நீங்கள் அதுமாரி யார் போனியாவது எதிர்பார்ப்பீங்களா? இல்லை உங்கள் கை தான்?
இல்லைங்க. நான்லாம் எதிர்பார்க்க மாட்டேங்க.
ஆ
நான் எதிரும் பார்க்க மாட்டேன். முடியாதவங்களுக்கு காசு இல்லாம கூட நான் ஏத்திட்டு போய் இது பண்ணி குடுப்பேன் நானு.
போனி போட்டு போயிடு.
கூட்டிட்டு போய் விடுவேன். வயசானவங்களா இருந்தாலும் சரி, மாசமா இருக்கிறவங்களுக்கு சரி, ஆட்டோக்காரங்கன்னா மாசமா இருக்கிறவங்க குழந்தை பிறகுதுன்னா கண்டிப்பா பிரசவத்துக்கு இலவசம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ரஜினி ஸ்டைல் சொல்கிறீங்க.
ஆமா. அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? நாங்கெல்லாம் கண்டிப்பா செய்வோம்.
பிரசவத்துக்கு
கண்டிப்பா செய்வோம். பிரசவத்துக்கு மட்டும் இல்ல. முதியோர்கள் எதனா முடியாத இருக்கிறாங்கன்னா, கண்டிப்பா நாங்க அவங்கள கூட்டிட்டு போய் விடுவோம். அவங்க கிட்ட காசெல்லாம் வாங்க மாட்டோம். ஆமா.
ஓகே. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், தனக்கும் ஒரு புருஷன் பொண்டாட்டி ஃபேமிலியாக வாழணுன்ட்டு, குழந்த, ஒரு ஒரு கோயிலுக்கு போகும்போது ஒரு ஜோடியாக போகணும் அப்படின்ற ஒரு ஆசை உங்களுக்கு?
யாருக்கு தாங்க இல்லாம இருக்கும்?
ஆ
எங்களுக்கெல்லாம் இருக்கும். அந்த வாய்ப்புகள்லாம் எங்களுக்கு கிடைக்காது.
ம். நிறைய பேர் இது மாதிரி.
வருவாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க. அது கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க நம்மள விட்டுட்டு இது பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம் ம் ம்.
அதெல்லாம் நாங்க நெறைய பார்த்துருக்குறோம். அதனால எல்லாத்தையும் விட்டுட்டோம் நாங்க இப்போலாம். அதெல்லாம்
ஆனால் ஆசை ஆசை என்ன மாதிரி எப்படிலாம் வாழணும்னு ஆசை?
நல்ல ஃபேமிலியோட இருக்கணும். நம்மளுக்குன்னு ஒரு புருஷன் இருந்துச்சுன்னா, கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கேரா இருக்கும் இல்லைங்களா?
ஆ
நம்ம சப்போர்ட்டா இருக்கும். அந்த மாரி யாரும் நம்மளுக்கு வாய்க்கலைங்களே! எங்களுக்கும் ஆசை நெறைய இருக்குது.
ஆசை ஆசை இருக்குது போதும்.
கண்டிப்பா.
ஆமாம், அன்பு தானே வேறு.
கண்டிப்பா. ஆமா.
ஆமாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா அன்பு தான்.
ஏன்னா எங்களுக்கு பிற்காலத்துக்கு என்னன்னு தெரியாது. எங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் சப்போர்ட் எல்லாம் கிடையாது.
ம்.
நம்ம தான் தனிச்சா இருந்து ஆகணும் கடைசி வரைக்கும்.
ஆமாம்
நம்மளுக்கு ஒரு புருஷன் அப்படின்னுட்டு ஹஸ்பண்டுன்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், இருந்தால் ஒரு குழந்தையோட தத்தெடுத்து பார்க்கலாம்.
தத்தெடுத்து கூட வளர்ப்பாங்களே.
ஆமாம், அது நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ஆனா அது இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு குழந்தை பிறக்கிற மாரி எதனா ஒரு மெடிக்கல் மிராக்கிள் அந்த மாரி இருந்துச்சுன்னா, கண்டிப்பா நாங்க புள்ள பெத்துக்கிறோம்.
ஆ, அது மாதிரி சயின்ஸ் கண்டுபிடிக்கணும் புதுசாக.
நாங்களே குழந்தை. ஆமா.
ஆனால் ஆசை இருக்குது, நீங்களும் மாசமாக அந்த நிற மாசமாக போகணும், திரும்ப அந்த ஆ
கண்டிப்பா. எங்களுக்கெல்லாம் அந்த தில்லு இருக்குது, தைரியம் இருக்குது. நாங்கலாம் பெத்துக்குவோம். எங்களுக்கு அது அந்த மாரி வாய்ப்பு இல்லைங்களே!
ஃபீல் பண்ணுறீங்களா?
கண்டிப்பா ஃபீல் பண்றோம். எங்களுக்கும் ஆசை இருக்குது. குழந்தைங்கலாம் எடுத்து நம்மளா நம்ம இதுல வந்து சுமந்து லேடீஸ் இது பண்றாங்களே, அந்த மாரி நம்மளுக்கும் பெத்துக்கணும்னு ஆசை இருக்குது.
ஆ,
எங்களுக்கு தான் கிடைக்கலைங்க. குடுப்பன இல்லைங்களே!
ஃபீல் பண்ணுறீங்க.
ஆமா. அதே வந்து குழந்தைங்கள தத்து எடுத்துக்குறோம். ஆ.
ஆனால் அது மாதிரி ஆசைகள்லாம் இருக்குது.
கண்டிப்பா. நான் கண்டிப்பா கண்டிப்பா எடுப்பேங்க.
ஏன் பண்ணலாம்ல? ஆ
இப்போ குழந்தை தத்தெடுக்கிறது இது கிடையாது. நம்மளுக்கு ஒரு பேக்கிரவுண்ட் இருக்கணும். நம்மளுக்கு சேஃப்டி இருக்கணும். நம்மளுக்கு வீடு, வாசலு, நம்மளுக்கு கொஞ்சம் பணம் இருக்கணும். அந்த குழந்தைய நல்லா வளர்த்து செட்டில் ஆகுற அளவுக்கு நம்மகிட்ட இது இருக்கணும்.
ம்
நம்மளுக்கு இன்னும் அந்த அளவுக்கு இல்ல. நான் இன்னும் சேர்ப்பேன். பணத்த சேர்த்துட்டு நம்மளுக்கும் கொஞ்சம் சேஃப்டி பண்ணிட்டு, குழந்தைய தத்தெடுத்து, அந்த குழந்தைக்கோசரம் நம்ப வள மாத்தி கண்டிப்பா மாத்திக்குவேன்.
ம் ம். உங்கள் வாழ்க்கையை மாற்றிப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நேம் சொல்லணும்ல பின்னாடி.
கண்டிப்பா.
சரி, உங்கள் வண்டியில் வராங்களா பேசஞ்சர் வராங்க, இனிமேல் வர போகிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆமா.
எப்பவுமே வந்து லேடீஸ் வந்தாங்கன்னா, அவங்களுக்கு வந்து நாங்க வந்து பாதுகாப்பா, அவங்கள சேஃப்டியோட நாங்க இது பண்ணுவோம். ஜென்ஸுக்கிட்ட ஏறும்போது சில நேரத்தில அவங்க பயப்படலாம். இப்போ எங்ககிட்ட வரும்போது அந்த மாரி பயம்லாம் அவங்களுக்கு இருக்காது. மோஸ்ட்லி திருநங்கைங்கிட்ட வரும்போது, அவங்களுக்கு சேஃப்டியெல்லாம் நாங்க பார்த்துக்கிருவோம். அவங்க சேஃபா எடுத்துன்னு போய் விட்டுட்டு பாதி நைட்ல கூட அவங்க வந்து ஐடி கம்பெனிலலாம் எங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. அதான் ரேபிடோ, ஊபர்ல ஃபோன் பண்ணுவாங்க. நாங்க போனோம்னா எங்கள நம்பி தைரியமா வராங்க. ஆமா, கண்டிப்பா. அவங்களே சொல்லுவாங்க.
பெண்களுக்கு நீங்கள் ஒரு பாதுகாப்பு.
அவங்களே சொல்லுவாங்க. எங்களுக்கு ஜென்ஸ் வண்டியிலலாம் போறது எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இல்ல நைட்ல லேடீஸு யாரும் வண்டி ஓட்ட மாட்டாங்க. இப்போ நாங்க வண்டி ஓட்டுறோம் இல்லைங்களா? அதனால உங்க உங்க மேடம் உங்க கூட வர்றது ரொம்ப சேஃபா இருக்கு அப்படின்றாங்க.
அந்த டைமில் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப பெருமையா தான் இருக்கு இல்லைங்களா? எங்களுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. வீட்டுக்கு போயிட்டு காசு எக்ஸ்ட்ரா கூட குடுப்பாங்க. ஆமா.
சக திருநங்கைக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என்ன மாரி அவங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா, அவங்களும் நல்ல முன்னுக்கு வருவாங்க. அவங்களுக்கு நானு வந்து முன் உதாரணமா இருக்கிறேன். அவங்களும் என்ன மாரி வரணும்.
லாஸ்ட் கொஸ்டின், உங்களுடைய ரோல் மாடல் யார்? இவங்கள மாதிரி நான் வாழணும்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்.
ரோல் மாடல்னா
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, இவங்கள மாதிரி நம்ம வாழணும்னு. நான் அதுக்கு ரஜினி சூப்பர் ஸ்டார் சொல்ல,
இல்ல, இல்ல, இல்ல. அன்னை தெரசா மாரி வாழணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவங்கள மாரி குழந்தைங்களெல்லாம் அடாப்ட் பண்ணி, அவங்கள மாரி ஒரு எல்லாத்தையும் வச்சு நம்ம இது பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
குழந்தைகளோட இருக்கணும்னு ஆசை.
குழந்தைங்கள எல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு ஒரு அன்பு பாசத்தோட வளர்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. எங்களுக்கு குழந்தைங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வேற என்ன?
அவங்கள மாரி நம்மளும் அடாப்ட் பண்ணி இந்த மாரி ஒரு ஹோம் மாரி கட்டி வாழ வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
லாஸ்ட் இன்னொன்று, உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத சம்பவம், துன்பம், ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த நாள் மறக்க முடியாத செயல், நாள், ஏதோ ஒன்று, அந்த நாளை என் லைஃப்பில் கடைசி வரைக்கும் மறக்க முடியாது. சம்பவம் சொல்லலாம், நிகழ்ச்சியோட நாட்கள்,
சம்பவம்னு சொன்னா மறக்க முடியாத நாட்கள்னு சொன்னா
நம்ப முடியாத ஒரு செயல்.
வேண்டாம் விடுங்க.
பரவாயில்ல சொல்லுங்க, ஏன்னா கொட்டி தீர்த்துருங்க எல்லாமே.
இல்ல. இல்ல தீர்க்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. எங்க பேரண்ட்ஸ் வந்து எங்கள வந்து ஒதுக்குன நாள் வந்து ரொம்ப எங்களுக்கு மறக்க முடியாத நாள். ஏன்னா அப்பாவே வந்து "நீ வேணாம்" அப்படின்னு சொல்லிட்டு, "நீ எங்கனா போய் தொல" அப்படின்னு சொல்லி, "இல்ல செத்துடு" அப்படின்னு சொன்ன நாள் எங்களுக்கு ரொம்ப மறக்க முடியாத நாளு.
கண்டிப்பாக.
மத்த எல்லா துக்கத்தையும் நாங்க தாங்கிடுவோம். பல கஷ்டத்தையும் நாங்க இது பண்ணிடுவோம்.
ஏன்னா அப்பா அம்மா தான் தெரியணும், அப்பா அம்மா விட்டால் வேறு யார் பாதுகாப்பு? இது வந்து ஹார்மோன் பிரச்சனை. அவங்க என்ன உங்களுக்கு ஆசைப்பட்டா போகிறீங்க, எவ்வளோ குற்றம் பண்ண தப்பு பண்ணுறலாம் வீட்டில் ஏற்றுக்கிறாங்க.
ஆமா. கண்டிப்பா. ம்.
இது இயற்கையாக வர குற்றம். கேட்டால் அப்பா அம்மாவை தான் குறை, நீ தானே பெத்த அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அவங்களே உங்களை வந்து வேணான்ட்டாங்க.
ஆமா. வேணான்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து இப்போ ஒரு குழந்தைய வந்து இப்போ அவங்க இந்த மாரி ஆயிடுச்சு. அவங்கள வந்து நம்ம சேர்த்துக்கிருவோம். அது நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு நெனச்சிருந்தாங்கன்னா, நாங்க வந்து இப்போ பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. நாங்க வந்து பாலியல் தொழில் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
அவங்களாம் கொஞ்சம் இது பண்ணியிருந்தாங்கன்னா.
ம்.
இப்போ வந்து கண்ணு குருடா இருக்குது, காது செவிடா இருக்குது, ஊனமுற்று இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்களெல்லாம் அள்ளி அரவணைச்சு பார்த்துக்கிறாங்க, கேராக பார்த்துக்கிறாங்க.
ம்.
இப்போ திருநங்கைங்களை மட்டும் ஏன் அவங்கள வந்து ஒதுக்குறாங்க? இது நாங்களாக இது பண்ணுறது கிடையாதுங்களே.
ம்.
நம்ம ஹார்மோன் இதுவானனால நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆகிறோம். நாங்கள் எங்கள் சின்ன வயசுலேருந்து அடிபட்டு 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 நாங்கள் இந்த மாதிரி ஆயிடுறோம். எங்களுக்கு சின்ன படிக்கும் போதும் சரி, எங்கள் சின்ன குழந்தையா இருக்கும் போதே எனக்கு இந்த மாதிரி ஆக்டிவிட்டி தான்.
ம்.
என் அண்ணனெல்லாம் கூட எங்களை கிண்டல் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுலேருந்து இந்த மாதிரி மனசு உளைச்சலாகி ரொம்ப கஷ்டத்தில் இது பண்ணி என்னை 4 5ன்னு தான் கூப்பிடுவாங்க என் அண்ணனே.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. எனக்கு அந்த விஷயத்தில் தெரியாது, இந்த இதுவே தெரியாது எங்களுக்கு.
ம். ம்.
அந்த மாதிரியெல்லாம் பட்டு தான் சரி மனசு உடஞ்சி தான் நான் வெளியில் வந்தேன், வீட்டை விட்டு வெளியில் வந்தேன்.
ஓகே, எல்லாம் போகட்டும். இப்போ எப்படி இருக்குது வாழ்க்கை?
இப்போ சந்தோஷமாக இருக்குது, எதை பற்றி கவலை கிடையாது, நிம்மதியாக இருக்குது.
சந்தோஷமா வாழ்க்கை நிம்மதியாக. மீண்டும் வாழ்த்துக்கள்.
Thank you.